ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோனூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம் இந்த இந்த மங்காத்தாள் பண்டாரத்தினுடைய வருகை பார்த்திருந்தோம். சரி, இப்போ இப்போ மங்காத்தாள் பண்டாரமும் இந்த அரண்மனைக்கு நுழைந்துவிட்டு அப்போ நீண்ட நாள் இடைவெளியின் பின்னர் இந்த மனோரமா வருகிறார். அப்போ அவளுக்கு இந்த கதைக்கிற விஷயத்தை பார்த்துட்டு அரண்மனை உள்ள வாய்க்கா அப்போ வாய்க்காவலர் கேட்குறார், வாய்க்காவலர் இப்படி ஏதாவது புதியவர் வந்திருக்கிறார் போல இந்த சலசலப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது. அந்த கதைத்தல் குரல். சரி, ஓ புதிதாக ஒரு பொண் வந்திருக்கிறாள். ஓ என்னது இன்று ஒரு இந்த சாமரை வீசும் பொன் ஒருத்தி வரவில்லை, அதுக்கு அதற்கு பதிலாக என்னவோ தெரியாது ஒரு புதிய பொன் ஒருத்தி வந்திருந்தால். அப்போ அரசியிடம் கேட்டபோது வேலை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ மனோரமாக இருக்கிறாள். அவள் எப்படி இருப்பாள்? அவளுக்கு வ வயசு ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த மட்டத்தில் தான் இருக்கும். அப்படி இப்படி என்றெல்லாம் இந்த இதுகள் போகுது. சரி, ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. சரி, அப்போ இந்த மனோரமாவோட இந்த கீதாஞ்சலி பழைய காலத்தில் கொடுத்த அந்த சிறுவாள், அதாவது சில பேர் அதை சிறிய கத்தி என்பர், அது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எங்களை இந்த கையளவு பெறும். அது இந்த நேரம் தரக பக்கத்திலே வச்சு கொள்வது, தரக பாதுகாப்புக்குன்னு சொல்லி. அப்போ இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் சரி, அப்போ தற்காலிகமாக சோமசூரியர் வீட்டில் இருக்கிற அப்போ மனோரமா என்ன செய்வார்? க க மனோரமா அவ கரகாலம் வேலைக்கு போகவில்லை. அப்போ சரி, இப்போ வீட்டிலே தான் சமைச்சு சாப்பிடத்தான் வரும். அப்போ இந்த விஷயத்துக்காக சரி ஒரு கால் வந்து போகும்ட்டு தனக்குரிய வேலைகள், அதாவது வந்து இவ வாராடி க கரகமாக மற்றும் இந்த கீதாஞ்சலி அவர்களுடைய சொல்லுகின்ற வேலைகளை செய்து கொண்டு வந்தார். அவ்வப்பொழுது இந்த மனோர மனோரமா இந்த க மகாராணி கர கரகம் அவர்கள் ஏதாவது இந்த இந்த அரச வழிகள் சார்பாக ஏதாவது எழுதி கொடுக்கின்ற பட்சத்தில் கடைசியாக முடிவடைகின்ற நேரத்தில் மகாராணியிடம் கேட்டு கொஞ்சம் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார். அப்போ இப்ப இப்படியா இருக்க, சரி வேற ஒருத்தி புதுசாக வந்திருக்காள், சரி போய் பார்ப்போம்னு சொல்லி இதே இருக்கிற நான் சொன்னேன், சின்ன பிள்ளையிலேருந்தே கொஞ்சம் துடி துடிப்பாக பண்ண இப்போ எல்லா விஷயத்துலேயும் இன்ட்ரெஸ்ட். நான் இப்போ சொல்லிவிட எல்லா விஷயத்துலேயும் மூக்கு உழைக்கிறான், அப்படி பார்க்குறான் இப்படி பார்க்குறான்னு சொல்லி அது மாதிரி இது ஒன்று. சரி, யார் இந்த சோமசூரியருடைய வரவி அதை இருக்கிற சின்ன பிள்ளையில தெரியும் இந்த மர மரோரமான்னு சொல்லி அவளோட கதை சின்ன பிள்ளையில இப்படி இருந்தால் அவள் வளர்ந்து அப்படி அப்படி அந்த கதையெல்லாம் நான் சொல்லிட்டேன். சரி, அப்போ போனாச்சு. அப்போ அப்போ ஒரு மதிய நேரம். அப்போ இந்த அரசராக்கள் இதெல்லாம் தற்காலிகமாக அந்த சபையில் இருக்கவே அந்த அங்கத்தவரெல்லாம் போய்விடுவார்கள். அப்போ சரி, ஓ யாரோ ஒன்று புதுசாக வந்திருக்கா. இப்போ இவளுக்கு இவளுக்கும் அங்கே ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்குன்னு தானே, யார் இந்த மனோரமாக்கு. அப்போ இவாக்கு ஃப்ரெண்ட் வந்து அந்த வே சமைக்கிற இதில் ஒரு ஒரு பொண்ணு ஒன்று இருக்கிறது. அவள் பேர் ஏதோ ராணி ஏதோ அப்படி இப்படி தான் பேர். அப்போ அவள் ஒன்று ஃப்ரெண்ட் நண்பி. அப்போ யார் ஒன்று புதுசாக வந்திருக்கிறாரு, ஒரு பொண்ணு இப்படி சாமரை விசிக்கிறவளாம் ஏதோ ஓ இப்படி. அப்போ அவள் சொல்வாள் இப்படி அந்த அந்த புறத்துக்குரிய அந்த கட்டிலே வி விரிக்க சொல்லி சொல்லிவிட்டது. அப்போ மன்னர் கண்டு விட்டுட்டேன், இவர் கொஞ்சம் இளவையான சி சிறுமியாக இருப்பாள், வேண்டாம் என்று விட்டார்னு சொல்லி அந்த அதுக்கு அதுக்குள்ளே வர வேணாம்னு சொல்லி சொல்லிவிட்டாருன்னு சொல்லி இப்படி மகாராணி இருவரும் தான் சொல்லிவிட்டது. இப்படி அதே ஒருக்கா பாருன்னு சொல்லி. சரி, அப்போ இந்த பழைய காலத்தில் பார்த்தால் இந்த அரண்மனையில் வந்து இந்த அந்த புறம்னு சொல்லி இருக்கும். அது ஒவ்வொரு மன்னர்களை பொறுத்த மட்டிலே அது வேறுபட்டதாக இருக்கும். அதாவது வந்து தங்களுடைய அதான் நான் இப்போ சொல்லுவேன் அந்த எஸ்பிஏ சென்டர்ஸ்ன்னு சொல்லி இப்போ இந்த என்னது மசாஜ் பண்ணுற சென்டர். மற்றது இப்போ ஒரு சில அரசருக்கு இப்போ சட்டபூர்வமான மனைவி என்பது முதல் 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 இரண்டு பேர் தான். இப்போ தட்டிட்ட ஒரு ஒரு ராணிக்கு கு குழந்தை அப்படி இல்லை என்று பார்த்தால் இரண்டாவது வருகின்ற மனைவியும் அவருக்கும் ச சம உரிமை கொடுக்கப்பட்டு சட்டபூர்வமாகத்தான் இருந்தது. இது மூன்று நாள் என்று போகின்ற பொழுது சில பேர் இந்த அந்த புறத்து மகாராணி ஓஹோ ஓஹோன்னு சொல்லி இந்த பாட்டுகள் படித்திருப்பார்கள் இந்த சினிமா பாடலிலே. அப்போ இந்த அந்த புறத்து மகாராணி என்றதுக்கு இந்த அதாவது இந்த ரெண்டு ரெண்டாவது பிறகு ஏதாவது அப்படி எங்கேயாவது இருக்கின்ற பட்சத்தில் ஒருவர் அதற்கு பெரிய பொறுப்பில் இருப்பார் இந்த அந்த புறத்து மகாராணி. அதான் இதற்குரிய அர்த்தம். சரி, இவ்வாறு இருந்தால் இந்த கரவசுய சிங்கியாரியனுடைய காலத்தில் இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. ஏனென்றால் அவருடைய காலத்தில் அவருக்கு கு குழந்தைகள் என்று சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த ஏழு வருடங்களாக இந்த கோயில்கள் போவதும் அரண்மனைக்கு வருவதும் தன் தன்னுடைய மக்களுடன் சில பிரச்சனைகளை கேட்டு இவ்வாறு ஒரு இப்போ ஏரிய மன்னர்களுடன் பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் ஆ இப்போ இவரோட கதைச்சால் இவரோட கதைக்கலாம், நேரடியாக கதைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு சில மன்னருக்கு கொஞ்சம் கோபமாக கதைப்பார்கள், அப்படி இல்லை. இந்த கொஞ்சம் எங்களோட விஷயத்தை இப்போ நாங்கள் ஒரு விஷயம் ஒன்றை சொன்னால் அதை கேட்டு ஆ அப்படியா அப்படியோ ஓ இதெல்லாம் செய்யணும். அந்த இப்போ நான் சொல்லுவேன் இப்படி இப்படி செய்யணும்டா, இப்போ அந்த அப்படியே ஒரு கேட்கக்கூடிய தன்மையில் இருந்த ஒரு மன்னர். அப்போ இவளுக்கு கன்றாள் மங்காத்தால மங்காத்தம்மாள். அப்போ இவள் அந்த முதல் நாள் தானே அந்த இடத்துல அந்த வேலைக்கு வந்தார். அப்போ அவள் அந்த ச அந்த அப்போ பழைய காலத்தில் வந்து பெண்கள் சில பெண்கள் அரசு அரசியை தவிர சில பெண்கள் மேலாடைன்னு சொல்லி அந்த இப்போ சில பேர் சீலை உடுத்திருப்பிடம். இந்த நீங்கள் படம் பழைய கிராமப்புற படங்களில் பார்த்துருப்பீர்கள், இந்த சைட்டால் சைட்டால் தெரிகிறேன்னு சொல்லி அந்த அப்படி சீ சீலை கட்டி கொண்டு போயிருப்பினம் தானே. இல்லாட்டில் இந்த கீழே மட்டும் துணி கட்டியிருப்பேன், மற்றபடி இந்த பையர்கள் பழையபடி. அப்போ அந்த பழைய காலத்து மக்களிடையே புலியான பார்வைகள் ஒன்றும் அந்த காலத்தில் இல்லை. இது பிறகு இந்த துணிகளால் மறைக்க வலிக்கிட்டதன் காரணமாக சில என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை காண வேணும் என்று சொல்லி ஒரு ஸ்டிமுலேஷன் இப்போ மருத்துவ ரீதியாக பார்க்கும்பொழுது அப்போ இது என்ன செய் செய்கின்ற என்றால் ஒரு நல்ல எண்ணத்தை தூண்டுற பதிலாக ஒரு கெட்ட எண்ணத்தை தூண்டி விடுகிறது. இஞ்சட்டா அங்கட்ட உங்கட்டான்ற மாதிரி. இந்த நான் சொல்கிற பாணி உங்களுக்கு விளங்கிருக்கு. நான் இப்போ கதை சொல்லக்கூடாத ஒரு கதையே. ஆனால் இப்போ இது எல்லாரும் இப்போ தெரிஞ்ச விஷயமாகவே போய்விட்டது. இப்போ இந்த நெட்டுகளில் பார்க்குறோம். சரி, அப்போ அப்போ இது என்ன உண்டோடு பின்ன எப்படி கிடக்கு, இப்போ மாற்று துணி தரவில்லை, அந்த விசிறி விசிக்கிறேன்னு சொன்னால் அதற்கு ஒரு துணி இருக்கிற. சரி, நான் மகாராணியுடன் கதைத்து உன்னுடைய அந்த உடையமைப்பை கொஞ்சம் மாற்ற வேண்டும். ஏனென்றால் அரண்மனையில் இங்கே என்னது இப்போ அமைச்சர் அவை ராஜகுரு அது இது இந்த செட்டெல்லாம் இருக்கும். அப்போ இந்த முன்வரிசை மக்களை சொல்வது சான்றோர் என்று சொல்லி பழைய காலத்தில் இது ஒரு சொல்மரபாக இருந்தது. அதில் யாரும் இருக்கலாம், ஒவ்வொரும் இருக்கலாம். அதான் வந்து இப்போ நாங்கள் சொல்கிறோம் இல்லையே, இப்போ ஒரு கேம்பஸில் இப்போ இருந்தால் இவர் ஒரு கொலசி போடுறாம், இவர் ஒரு கெட்டிக்காரராம், இவர் ஒரு திறமை வாய்ந்தவராம், இவருக்கு அறிவு இருக்க நாங்கள் கதைக்கிறோம் இல்லையா? அப்போ அது போன்று இருந்த அமைப்பினர். பிறகு பின்னுக்கு இருக்கிறார். நான் சொல்கிறேன் இல்லையே, இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் முன் பெஞ்சில் இருக்கிற கெட்டிக்காரன், ரெண்டாவது பெஞ்சில் இருக்கிறான் கொஞ்சம் அவரேஜாக படிக்கிறான், பின்னுக்கு இருக்கிறது கொஞ்சம் இந்த பாடங்களில் கவனிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அப்படித்தான் முந்தி இருந்துச்சு, இருந்திருக்கும். சரிதானே? அப்போ இந்த இப்போ எனக்கு பழைய காலத்தில் வந்து என்னுடைய தாயினுடைய தகப்பன் சில கதைகள் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த அரண்மனை உள்கட்டமைப்பு சில விஷயங்கள் வந்து இவ்வாறு இருந்திருப்பார்கள், இப்படி நடந்திருக்கு. நான் இது இது படத்தை பார்த்து தெரிய தெரியலாம்.
இப்போ எங்களுக்கு தெரிஞ்சவரிடம் வந்து நாங்கள் இந்த மாதிரி விஷயத்தை கேட்டுக்கலாம். இந்த பழைய காலத்தில் எப்படி இந்த அரண்மனை போக்கு, போர் போக்குகள் என்னென்ன மாதிரியெல்லாம் இருந்ததுன்னு சொல்லி சில பழைய ஆட்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். கேட்டால் சொல்லிடும், என்ற பழைய பழைய காலத்தில் என் தாத்தா ஈட்டி பிடிச்சிருக்கிறார், கேடியத்தோடு போனார், அது இது. சில பேர் இதில் மறந்திருப்பார்கள், சொல்லாவிட்டோம்னா மறந்திருப்பார். சில பேருக்கு தெரியும், ஓ பழைய காலத்தில் போடுவான்னு சொல்லி. இதில் சொன்னால் சில மக்களுக்கு மக்களுக்கு சண்டை வரலாம் என்று சொல்லிய பயத்திலே சில பேர் இந்த இதை சொல்வதை தவிர்த்து தவிர்த்திருக்கலாம். ஆனால் ஓரளவு தெரியும் ஒவ்வொரு தான் என்னென்ன குரூப்பில் இருந்தேன்னு சொல்லி. சரி, அப்போ இந்த மங்காத்தாள் பண்டாரத்தினுடைய இந்த உடையமைப்பை கொஞ்சம் மாற்ற வேண்டும் என்றால் இப்படி ஒரு அரச சபையில் நிற்பது நல்லதில்லை. சரி, அப்போ அதுக்கு சொல்லி கொஞ்சம் இந்த என்ன சொல்கிறது, இந்த நெட்டி சுட்டு, சரி, இப்போ சீலை இதுகள் வந்து கொஞ்சம் உள்ளுக்களெல்லாம் இப்படி கொஞ்சம் மறைப்போல கொஞ்சம் கூட்ட வேணும். அவ்வாறான ஒரு இதில் இந்த விசிறி தெரியும். பழைய காலத்து இந்த விசிறிகளை பார்த்துட்டு இப்படி கொஞ்சம் இந்த வட்டமாக அப்படி இருக்குது, இல்லை தும்பு தும்பு மாதிரி இப்படி வச்சு விசுக்கிறது. சில விசிறிகள் நீளமாக இருக்கும், ஒவ்வொரு ஒரு அரண்மனைகளை பொறுத்து. அப்போ இது அப்போ இதை என்ன செய்கிறது, பிடிச்சி விசுக்கிறது. ஏன் விசுக்கிற? இப்போ என்ன செய்கிறோம்? ஆ இப்போ என்ன செய்கிறோம்னா இங்கே இந்த பார்த்தீங்கன்னா சரி, இந்த ஃபேன் அப்படி இந்த மேலே ஃபேன் சுற்றுது. அப்போ ஃபேன் வந்து இருந்ததா இல்லை, அந்த ஃபேனுக்கு பதிலாகத்தான் இந்த விசிறி விசுக்குதல். எப்படி அந்த அரண்மனைக்குள்ளே இருக்கின்ற பொழுது என்ன செய்யும் என்ன செய்யும் உடல் வியர்க்கத்தான் செய்யும். என்ன அதுக்கு பதிலாக இந்த வியர் வியர்வையை குறைக்கின்ற பட்சத்தில் சரியா ஒரு ஆள் இஞ்சாலேருந்து விசுக்குவார், ஒரு ஆள் இஞ்சாலேருந்து விசுக்குவார், இப்படி அரசர் இருப்பார். சில வேளை அரசியும் ஏதாவது தேவைகள் இருக்கும் பட்சத்தில் அவ அவாவும் சில வேளை இன்றைக்கு இவாவும் போல் கொண்ட அவாவும் போய்த்தராகும். அவ்வாறான சூழல் இருந்தது. சரி, இப்போ இந்த மங்காத்தம்மாள் பண்டாரத்தினுடைய உடுப்பு கொஞ்சம் மாற்றப்படுகிறது, சிறிது மொடிலேசன். ஓ ஐயா கொஞ்சம் வடிவான தோடு கொடுப்போம். ஏன் சரி இப்போ போடட்டும் வேலைகள் சொல்லி வந்துட்டேன். அப்போ சரி இப்போ அரண்மனைன்னு சொல்லிக்கல இப்போ கொஞ்சம் வடிவாக தானே இருக்கும். அப்போ வடிவான தோடு கொடுத்தாச்சு. இந்த நெட்டி இப்போ பட்டை சுற்று இப்படி ஒன்று போடுற கொடுத்தாச்சு. மற்றது நோமல் சீலை கொஞ்சம் புதுசாக ஒரு சீலை ஒன்று கொடுத்துக்கிட்டாங்க. சரி, இப்போ அவள் தன்னுடைய வேலை இடக்கிட. அப்போ மனோரமா சொன்னால், சரி உனக்கு இந்த விசுக்கிற வேலையை விட்டுட்டு இதே செய், அப்படி முடிஞ்ச அப்புறம் சரி சாப்பாட்டுக்கு இப்படி நானும் இஞ்சா சாப்பிட்றேன், நீயும் வந்து சாப்பிடு, பிரச்சனை இல்லை. சரி, அப்போ உடாக்கன்னு சொல்லி வாழையில கிடக்குது. சரி, என்னது பழைய காலத்தில் வந்து இந்த என்னது சின்ன மரக்கட்டையில் ஒரு இவ்வளோ உயரத்தில் இந்த குட்டி வாங்கில் மாதிரி இந்த என்னது இருந்து சாப்பிட்ற இது, அதில் வாழையில இப்போ அரசர் ஆட்களுக்கு அவைக்கு சமைக்கிற பொழுது இப்போ இங்கே இங்கு வேலை செய்கின்ற ஆட்கள் அவை வைக்கலாம் கொஞ்சம் சமைப்படும். இப்போ நாங்கள் வீடுகளில் சா சாப்பிட்ற சாப்பாடுகளை விட கொஞ்சம் சில சில இதுகள் இருக்குது. இப்போ உதாரணம் சொன்னால் போனால் வடை இருக்கும், பாயாசம் இருக்கும், மற்றது என்னது இந்த பொரியல், இப்போ வாழைக்காய் பொரித்து என்னது இப்போ நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோமோ அதில் கொஞ்சம் நிறைய இருக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு மூணு கறியோடு சாப்பிட்றோம், அங்கே அஞ்சு கறி ஆறு கறி ஏழு கறி எட்டு கறி தான் நாங்கள் கோயிலில் சாப்பிடுவோம். இப்போ ஏழு எட்டு கறியோடு அது மாதிரி கொஞ்சம் அங்கே சாப்பாடுகள் இருக்கும். அப்போ அவே கொஞ்சம் சந்தோஷம், அப்பாடா நான் கொஞ்சம் நிறைய நிறைய சாப்பாடு வருதுன்னு சொல்லி. அப்போ இப்படி வந்தவா சரி தன்னுடைய அந்த விசிறி வேலையில் முடிந்து போட்டு மனோரமாவோட இருந்து சாப்பிட தயாராகிறார். மீண்டும் ஒரு சுட்டி கூட சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவன்.